வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க சார், தலையெழுத்தையே மாற்றிட்ட சாவித்ரி சொன்ன மந்திரம். அந்த மெசேஜை பார்த்த மாத்திரத்துல ஒரு பெரிய தெம்பு வந்த மாதிரி இருந்ததுங்க சார். ஒரு தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அந்த சாவித்ரி சொன்ன மந்திரம் தெரிஞ்சா அது எங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கும் போது எங்களுக்கு மிக ஆர்வமா இருக்குங்க சார். இன்னைக்கு அதை பத்தி எங்களுக்கு ஒரு விரிவான விளக்கத்தை கொடுங்க சார்.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மகாபாரத புராணகால சாவித்ரிங்கிற மாபெரும் ஒரு சக்தி, அதை பற்றி இந்த யுகத்தில் நாம் கேள்விப்படுவதும் அதை படிப்பதும் அதிலே பயணிப்பதும் எவ்வளவு பெரிய பிராப்தம். பகவான் Sri Aravindar ஒரு சாவித்ரிங்கிற காப்பியம் எழுதி கொடுத்தார் என்று நாம் சொல்லிவிட முடியாது. நம்முடைய பகவான் என்ன சொல்றார்? சாவித்ரி எனக்குள்ளே வந்தால், வந்ததோடு நடந்தால், வாழ்ந்தால். சும்மாவா? எனக்கு சொன்னாலே என்ன சொன்னால்? பிரமிக்க வைத்தாலே. என்ன பிரமிக்க வைத்தால்? சொல்ல சொல்ல எழுதினேனே, மயங்கினேனே. என்ன மயங்கினீர்கள்? எதை சொல்ல, எதை சொல்ல என்றாரே அரவிந்தர். எதையாவது சொல்லுமோ என்றோம். முழுசாக முடிக்கவே முடியவில்லை அவரால். முடித்ததாக நினைக்கிறோம் சாவித்ரி பகவான், இல்லை, முடிக்கவில்லை. அப்படியானால் ஒரு புத்தகம் இருக்கிறதே, ஒரு புத்தகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான், இன்னும் முடிக்கப்படவில்லை. இது என்ன புதுசாக இருக்கிறது? ஆமாம், அவள் சொன்னதை ஒரு புத்தகத்தில் அடக்கிவிட முடியுமா என்ன? அவள் வாழ்ந்து அவள் சொன்ன குறிப்புகளில் அதை எழுத்தாக ஒரு புத்தகமாக மட்டும் கொடுத்து விடாமல் அவளோடு பயணித்து அந்த பயணத்தில் தான் அனுபவித்த அந்த யோக, அந்த வாழ்வியல் அற்புதமான ருசி கலந்த அந்த யோக சுக அனுபவங்களை ஒரு பிரம்மாண்ட ஒரு கலைநயமிக்க அந்த வாழ்வியல் பாடத்தோடு கூடிய ஞான வித்தையை அனுபவத்தோடு கற்றறிந்ததை தானும் அனுபவித்து அதைத்தானே சாவித்திரியில் எழுதியிருக்கிறார், அதைத்தானே நமக்கு கொடுத்திருக்கிறார். எதை கொடுத்திருக்கிறார்? தனக்குள் வாழ்ந்ததை, நடமாடியதை, கண்டதை, வாழ்ந்ததை அவர் பார்த்தார். யாரு? யோகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி அவர் பார்த்தார். அம்மா, சாவித்ரி பகவான் அரவிந்தர் பார்த்தார்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் வந்தவங்க பார்த்தாரு சொல்றாரு, எங்கன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவீங்க? அங்கதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த காலகட்டங்களில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. என்ன? பகவான் தனக்குள்ள கண்டதாக சொன்ன சாவித்திரியை, அகத்திலே கண்ட சாவித்திரியை இந்த புற உலகிலே நடமாட அவளை கண்டு ஆராதிக்க, அவளை போற்றி புகழ்பாட, அந்த சக்தியை நாம் துணை கொண்டு வாழ்வை நடத்திட ஒரு வாய்ப்பு கிட்டிருக்கே. நமக்கு மட்டும் இல்லை, நம் சந்ததிகளுக்கெல்லாம் இந்த பெரும்பேர்கண்டிகையில எழுந்தருளியுள்ள அந்த ஞான ஒளி திருக்கோயிலிலே குடிகொண்டிருக்கிற அந்த மகா சக்தியினுடைய சன்னிதானத்தினுடைய தோற்றமும் உருவாக்கத்துக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிற அன்னையினுடைய குழந்தைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு செய்திருக்கிற ஒரு மிகப்பெரிய திருப்பணிக்கு அப்பால் இருக்கிற தர்ம காரியங்களுக்கு பின்னால் இருக்கிற ஒரு கொடையை வள்ளலாக ஏதோ முடிந்தவரை மட்டுமில்லை, அதுக்கு பின்னால் இருக்கிற அரவிந்தர் Annai பக்தர்கள் எடுத்திருக்கிற ஒரு முயற்சி இருக்குல்ல, இதெல்லாம் புண்ணியம் மட்டும் சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் வார்த்தை தேட கிடைக்கல தமிழில். கிடைச்சது இன்னைக்கு நமக்கு ஒரு பொக்கிஷம். என்ன, பகவான் தான் கண்டு அவள் சொன்னதை தானும் அனுபவித்து சொன்னதை புத்தகமாக பார்க்குறோம், நேரில் சிலை ரூபமாக பார்க்குறோம். அவள் சக்தி என்னங்கிறத சொன்னதை இப்போ காதால கேட்டு அடே எப்பான்னு பிரமிச்சு நிற்கிறோம். ஒன்றும் புரியல, அப்படியே ஃப்ரீஸாகி போச்சு. இத்தனைக்கும் மார்கழி தை குளிர் வேற, அப்படியே ஃப்ரீஸாகி நிற்கிறோம் நம்ம. சாவித்திரிங்கிற அந்த தன் யோக அனுபவங்களாக நூலில் எழுத ஆரம்பிக்கிற போது பழங்காலத்தில் எப்போ பத்தாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போ வழிபட்ட ஒரு சாக்த வழிபாடுன்னு ஒரு முறை இருந்தது. எங்க போறாரு பாருங்க, சாக்த என்றால் சக்தின்னு அர்த்தம். சக்தி வழிபாடுங்கிறல அந்த காலத்துல சாக்த வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அந்த சாக்த வழிபாட்டு முறையத்தான் சாவித்திரி வழிபட்டான்னு நம்ம பகவான் சொல்றார். எங்க போக வேண்டியிருக்கு பாருங்க, இதெல்லாம் படிக்க வேண்டியிருக்கு. ரொம்ப ஆழமாக படித்தாதான் புரியும். ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழங்காலத்தில் வழிபட்ட முறை தான் சாக்த வழிபாடு. சாக்த வழிபாடுனா சக்தி வழிபாடு. அந்த முறையைத்தான் சாவித்திரியும் வழிபட்டால்னு நம்முடைய பகவான் அரவிந்தர் குறிப்பிடுகிறார். அந்த சாக்த வழிபாட்டு முறையில நமக்கு பகவான் என்ன கூடவே கொடுக்கிறாருன்னா, அதுல யோக சக்திகளையும் மந்திர சக்திகளையும் கலந்து யூனிவர்சல் டிவைன் மதர் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். இந்த யுகத்துல ஒரு முக்கியமான விஷயம் நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நிறைந்திருப்பதெல்லாம் இங்க சக்தி மட்டும்தான். அப்ப சிவன் எங்க போனாருன்னு ஒரு கேள்வி வரும்ல, சக்தியோட கலந்திருக்கார், அவ்வளவுதான். அந்த பழங்காலத்துல வழிபட்ட அந்த பிரபஞ்ச அன்னைங்கிற யூனிவர்சல் டிவைன் மதரைத்தான் சாவித்திரி வழிபட்டால்னு சொல்றார் இல்லையா, அதைத்தான் அந்த காலத்தில் தாரா காளி என்று அழைத்தார்கள். தாரா என்றால் சக்தி, சக்தி வாய்ந்த காளின்னு அர்த்தம். தாரா என்றால் எப்போ பார்த்தாலும் அப்படி பொங்கி வழிஞ்சுட்டே இருக்கும். அப்படி வழிஞ்சு கொண்டே நம்மளை ஆட்கொள்றதுக்கு பேரு தான் தாரான்னு பேர். இதிலே எட்டு வகையான காளி இருக்குது. காளியிலே எட்டு வகை காளி இருக்குது. இதைத்தான் அஷ்டகாளின்னு சொல்லுவாங்க. அவளுடைய வேலை என்ன அப்படின்னா, தன்னை அண்டி இருப்பவர்களுக்கும் தன்னை அண்டாமல் இருப்பவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிற பாரபட்சமற்றவர்கள் அந்த தாரா காளி. இப்போ அந்த எட்டுல ஒன்று ஒன்றா சொல்லணும்னா, உக்கிரதாரா, மகோதாரா, வஜ்ரதாரா, காளி தாரா, சரஸ்வதி தாரா, காமேஸ்வரி தாரா, தாரா, சாமுண்டி தாரா, இப்படி எட்டு வகையான காளி இருக்காங்க. ஒரு வருஷம் சாவித்திரி ராத்திரி ஆயிட்டா உட்காந்து தினமும் வணங்கின இந்த எட்டு வகை காளியை தான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போது இந்த எட்டு விதமான அஷ்டமா காளியோட உதவி சாவித்திரிக்கு கிடைச்சிருக்கும்ல, கிடைச்சது. ஒரு ஆண்டு கடைசி இந்த மூணு நாள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூன்றாவது நாள் தான் சத்தியவானுடைய உயிரை காலதர்மன் எடுக்கிற நாள். அன்னைக்கு தான் சத்தியவானோட இயல்பா ஒன்றும் அறியாத நிலையில சாவித்திரி சத்தியவானோட காட்டுக்கு வரேன்னு கிளம்புறா. அந்த நிலையில பகவான் என்ன சொல்றார், ஏற்கனவே எட்டு விதமான காளியுடைய சக்தி அவ பெற்றிருக்கிறாள். அதற்கு பிறகு ஒவ்வொரு சக்தியாக ட்ரிபிள் சோல் ஃபோர்ஸுங்கிற ஒரு சாப்டர்ல சொல்றார். கருணைங்கிற சக்தி, மகாலட்சுமிங்கிற சக்தி, சரஸ்வதிங்கிற சக்தியை சாவித்திரிக்கு துணையாக கிடைச்சதுன்னு சொல்கிறேன். இந்த மூன்று வித சக்தியும் சாவித்திரிக்கு உதவியாக இருக்கு. இப்போ காட்டில் யமனை சந்திக்கிற தருணம் நெருங்கும் பொழுது இந்த மூன்று சக்தியும் சாவித்திரிக்கு துணையா ஒரு வலுவா கிடைச்ச பிறகு மேற்கொண்டு அர்த்தநாரீஸ்வரர், பராசக்தி, அந்த பராசக்தியே அனுப்பிய சக்தி, கண்ணன் ராதையோட தந்திர சக்தி, அழகின் தேவதையான அந்த மாயாங்கிற மயக்க சக்தி, இவ்வளவும் சாவித்திரிக்கு கிடைக்க பெற்ற நிலையில இதெல்லாம் வெளியே தெரியாது. அவ தனக்குள்ள அந்த தவமிருந்து அந்த உள்நோக்கிய பயணத்துல அந்த பிரபஞ்ச அன்னையிடமிருந்து எல்லாம் அவளுக்கு கிடைக்கிறதோட சாவித்திரியும் வணங்கினதுல பெற்றதெல்லாம் சேர்ந்து எவ்வளவு வலிமை அடைஞ்சிருப்பான்னு யோசிங்க. இதெல்லாம் வெளியில பார்க்குறப்போ தெரியாது. சாவித்திரி தனக்குள் அடைந்ததை பகவான் அரவிந்தர் சொல்லுகிறார். நல்லா ஆழமாக புரியணும். அந்த காட்டுக்கு போறா இல்லையா சாவித்திரி, அந்த ராத்திரிக்கு பேரு காலாராத்திரின்னு பேர். எப்போ பழங்காலத்தில் இருந்த பேர் அது. இந்த தீபாவளி கொண்டாடுறோம் இல்லையா, மறுநாள் அமாவாசை வருது இல்லையா, அந்த அமாவாசை தான், அதாவது செவ்வாய்க்கிழமையில வரும் குறிப்பாக. அதுதான் ரொம்ப இந்த காலாராத்திரியை குறிப்பிடுறது. அந்த காலாராத்திரியில் மந்திர அபியாசம் பண்ணிகிட்டே இருக்கா. ஒவ்வொரு நாளும் மந்திர அபியாசம் பண்ணின்ற சாவித்திரிக்கு அந்த பராசக்தி தன்னுடைய முழுமையான அந்த சக்தியை சாவித்திரிக்கு கொடுக்கறதோடு இந்த அஷ்டகாளி சக்தி, அந்த எட்டு வகையான தாரா காளிங்கிற சக்தியோடு இப்போ சொன்ன இந்த சக்திகளெல்லாம் ஒன்று கூடி அவளுடைய ஆன்மாவிலே டே வலுவாக இருக்குது. மரணம் நெருங்கும் பொழுது யமனை சந்திக்கிற சாவித்திரிக்குள்ள இருக்கிற ஆற்றல் எவ்வளோ பலமாக இருக்கும்னு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். பிரம்மாண்ட பிரபஞ்ச அன்னையனுடைய ஒட்டுமொத்த சக்தியும் அந்த சாவித்திரி பெற்றிருக்கிறார். அந்த இடத்த நாமளும் பெறணும்னா அஞ்சே அஞ்சு வார்த்தையில் ஒரு மந்திரமாக நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஐந்து வார்த்தையை நாம் தினமும் சொல்லும் பொழுது சாவித்திரியே தினமும் சொல்லி வந்த பாராயண அந்த உச்சாடன அந்த மந்திர அபியாச அந்த முறைகளெல்லாம் உட்பட்ட அந்த வலிமை நமக்கு கிடைச்சிடும். அது கிடைச்சிட்டா சாவித்திரி யமனை வென்றது போல, யமனை ஒளியாக்கினது போல நாமளும் கஷ்டத்தை வெல்லலாம், வலியை வெல்லலாம், நோயை வெல்லலாம், துன்பத்தை வெல்லலாம். இதெல்லாம் மரணம் தானேன்னு நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம்ல. இதையெல்லாம் வெல்லுகிற ஒரு ஆற்றல் நமக்கு கிடைச்சிடும்னு பகவான் அரவிந்தர் ரொம்பவே நமக்காக மெனக்கிடுறார். அந்த ஐந்து வார்த்தையை தான் நீங்கள் கேட்டீங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹூம் பட், இவ்வளோதான். இந்த ஐந்து வார்த்தைகளை நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி வந்தால் சாவித்திரி பிரம்ம முகூர்த்தத்திலே சொல்லி வந்த அந்த பிரம்மாண்ட தாரா காளிகளுடைய சக்திகளை, அந்த பிரபஞ்ச Annai கொடுத்த அற்புதமான இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருந்த அத்தனை சக்திகளெல்லாம் நமக்கு வரமாக பெற்று இந்த யுகத்தில் இதுவரை அறியப்படாத காலத்தையே வெல்லும் ஆற்றலை, ஒரு புதிய அத்தியாயத்தை சாவித்திரி பெற்ற அந்த ஒரு வரலாற்று சரித்திர அந்த நிகழ்வை நம்ம வாழ்க்கையிலும் பாத்திர முடியும்னு நமக்கு ரொம்ப அழகாக கொடுக்குறாரு. இதை பாராயணம் பண்ணி நாம் இந்த வாழ்க்கையை வெல்லலான்னு சொல்கிறார். எவ்வளோ கஷ்டங்களை நாம் இந்த வாழ்க்கையில் பார்க்குறோம், நிறைய இருக்குது. பட் இதெல்லாம் வெல்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக ஏதாவது மக்களுக்கு சொல்லித்தானே ஆகணும். அதுக்காக தான் சாவித்திரி கஷ்டம் கஷ்டம்னே ரொம்ப சொல்லாமல் ரொம்ப ஈஸி, நல்லா புரிஞ்சிக்கலாம், இன்னும் நல்லா புரியறதுக்கு வாங்க, இன்னும் நல்லா தெளிவாக கிளியராக அப்படி கண்ணு முன்னாடி காட்சியை படுத்தி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உள்வாங்க உள்வாங்க இந்த ஞான காப்பியம் நமக்கு ரொம்ப அழகு மொழியில் ஔவையார் சொல்கிற மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு வேண்டியதை எடுத்து இந்த வாழ்வை வளமாக்கிக்கலாம். ஐந்தெழுத்து மந்திரம்னு இப்போ சொன்னது நமச்சிவாய மாதிரி தான், நமச்சிவாயவே தான் கொஞ்சம் நம்ம வேறு விதத்தில் சொல்லியிருக்கோம்.
இந்த அஞ்சு எழுத்தை நாங்க தினசரி அந்த ஞான தேவியை நினைச்சு நாங்கள் உச்சரிச்சோம்னா போதும் சார், ஈஸியாக எங்கள் வாழ்க்கையில் நாங்களும் எல்லா விஷயமும் கடந்து போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடிக்கல்லா படிக்கல்லா எங்களுக்கு அமையும் சார். ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. அடுத்ததாக இந்த வார பேராமூர் பற்றி சொல்லுங்கள் சார்.
வழக்கமான பேராமூர்லேருந்து இப்போ பேசின விஷயத்திலிருந்தே ஒரு பேராமூரை பார்க்கலாம். நம்ம சாவித்திரிக்கு இந்த பிரம்மாண்ட அந்த பிரபஞ்ச Annai தன்னையே கொடுத்துருக்காளே, இதை விட ஒரு பேராமூர் வேணுமா? இவ்வளோ நாளாக பேசாம விட்டோமே. அந்த எட்டு விதமான காளியை வழிபட்ட மனிதர்களை பற்றி முதல்ல சொல்கிறேன். காளிதாசர், விக்ரமாதித்தன், அவரோட மந்திரி பட்டி போஜராஜன், அருணகிரிநாதரை எதிர்த்த சம்பந்தாண்டன், மாவூர் சர்மா, மகாகவி பாரதியார், நம்ம விவேகானந்தர், இவங்கெல்லாம் வழிபட்ட தாரா காளியை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து தேவர்கள் வசிஷ்டர் காமதனுவை பெற்றதும் இந்த தாரா காளியால் தான். விஸ்வாமித்திர சத்திரியர் பிராமணரானதும் இந்த தாரா காளியால் தான். அனுமன் ராம தூதனாக ஆனது இந்திரன், பரசுராமர், கங்காதேவி, லக்ஷ்மி, சூரியன், ஏன் சந்திரன், ராவணன், குபேரன், வாயு, சுக்கிரன், பூமாதேவி, ராமபிரான், பரதன், பிரகலாதன், சாகதேவர், இப்படி எவ்வளோ தேவர்கள் வழிபட்ட இந்த தாரா காளி. தாரா காளின்னா எங்க பழமையான அந்த காளியை இவங்கெல்லாம் வழிபட்ட அந்த காளியை தான் சாவித்திரி வழிபட்டால்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அதுக்கு பிறகு நம்ம பகவான் வழிபட்டிருக்கார். எப்படி? அப்படி சும்மா வழிபடுற மாதிரி நினச்சிக்க கூடாது. அந்த காளியை தன்னுடைய வாழ்நாளில் நேரடியாக பிரான்சிலிருந்து வந்த மீராவை கண்ணால் கண்டதாக, தாரா காளி இதோ என்று கண்ணால் கண்டதாக அனுபவத்திலிருந்து எழுதுகிறார். இங்கே தான் கவனிக்கணும். அரவிந்தர் சொல்றதெல்லாம் அனுபவ மொழி. அன்னையை மகேஸ்வரி, மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதினாரே, மகா காளியா சொல்றாரே. Annai தாரா காளின்னு சொன்னதோட அன்னையை ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு காளி உபாசகர் வந்து, சத்பிரேம்ங்கிற பிரான்ஸ்லேருந்து வந்த ஒரு கவிஞர், அன்னைக்கு வேண்டப்பட்டவர், அந்த சத்பிரேமே கூட்டிட்டு வந்து அன்னையிடம் இந்த காளி உபாசகரோட பேச வச்சு சில மந்திரங்களை கேட்டதாக நம்ம பேசணும் இல்லை. Annai கேட்டுக்கொள்ளும்பொழுது தனக்குள்ளே தன்னை பற்றி தான் சொல்கிறாருன்னு அவங்க உணர்ந்த விஷயத்தை நம்ம பேசியிருக்கோமே. அன்னைங்கிற தாரா காளியை நமக்கு தந்த பகவானை என்ன சொல்லி நம்ம வந்து அவருக்கு நம்ம நன்றி சொல்கிறது? நன்றின்னு சொல்லிட முடியுமா பகவானுக்கு ஒரு வார்த்தையில்? ராமகிருஷ்ணர் வணங்கின காளி, கல்கத்தா காளி சொல்லுவாங்க இல்லையா, அந்த காளியை வழிபட்ட ராமகிருஷ்ணர் உட்பட, ஏன் Annai சாரதை அம்மையார் உட்பட மகான்களெல்லாம் வழிபட்ட இந்த தாரா காளியை நம் சாவித்திரியும் வழிபட்ட அங்கே வாங்க. அந்த நம் சாவித்திரியை இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆதி பரம்பொருளான பராசக்தி சாவித்திரியை தேடி வந்து சாவித்திரிக்குள்ளே வந்து அவளுடைய ஆன்மாவுக்குள் வந்து சர்வ லோக சக்திகளையெல்லாம் கொடுத்து பலப்படுத்தி இந்த யுகத்தில் ஒரு புதிய புரட்சியை, இறந்தவனை மீட்கும் ஒரு அதிகார வலிமையை சாவித்திரிக்கு கொடுத்து அழகு பார்த்த அந்த பிரபஞ்ச Annai ஒரு பேராமூர் அன்பு இருந்ததுனால தானே இதெல்லாம் சாவித்திரிக்கு கொடுக்க முடிந்தது. பேராமூர் அன்பு இல்லைன்னா கொடுக்க முடியுமோ? எப்பேற்பட்டவன் இந்த பிரபஞ்சமே சாவித்திரி தேடி வந்து கொடுக்குற அளவுக்கு சாவித்திரியும் தன்னை தயார்படுத்திக்கிட்டார்ல. நீங்கள் அதை கவனிக்கணும். ஏமனை சந்திக்கிறா, இது எல்லாரும் முடியாதில்லை, எல்லாராலும் முடியாதில்லை. முடியுமா? முடிஞ்சதில்லை. பின்னாடி வேற தொடர்ந்தா நமக்கு முடியுமா? மனித எல்லையை தாண்டி போனால்ல, ஆர்கியூ பண்ணால, வாதிட்டால, நல்ல பாயிண்டோட வாதிட்டால, எடுத்த உயிரை திரும்ப தர முடியாத சொல்லும்போது அந்த பிரபஞ்ச சக்தி வந்து குடுன்னு சொல்லும்போது நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறார் யமன். நான் சொல்கிறேன் கொடுங்கிறேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறியே, உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்ததே நான் தான் சொல்லி புரிய வச்சு திரும்ப குடுன்னு கொடுத்த பிறகு யமன் கொடுக்குற அளவுக்கு பொறுமையோடு நிதானத்தோடு அழகாக இந்த விஷயத்தை முடிச்சுட்டு வர்ற அந்த பக்குவம் இருக்குல்ல, அப்படிப்பட்ட சாவித்திரியை ஒரு பிரபஞ்சனை தேடி வந்து கொடுக்குறான்னா இந்த வலிமையை இந்த சாவித்திரி பெறத்துக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்ட அந்த விஷயத்தை தானே நமக்கு அரவிந்தர் சொல்லிக்கிட்டே வரார். இப்போ சாவித்திரி பிரபஞ்ச அன்னையே அடோர் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பிரபஞ்ச Annai சாவித்திரிக்கு உதவி செய்ய உள்ளே வர்றாங்க. இதுதானே பேராமூர், இதுதானே பேரன்பு. சாவித்திரியை தேடி வந்த பிரபஞ்ச அன்னையோட அந்த பேராமுறை காட்டிலும் நம்ம சாவித்திரி பேராமுறையாவது நம்ம பெறணும் இல்லை? அதுக்கு என்ன வழி? அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இந்த வீடியோவில் நம்ம தாரா காளியை நம்ம புதுசாக பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியுதில்லை, இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சுக்கலாம். அதோட இது எங்கேருந்து எடுத்தோங்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன குறிப்பு தரேன். திருவாவடுதுறை ஆதீனத்தோட சரஸ்வதி மகாலில் ஒரு நூல் நிலையம் இருக்குது, அதாவது ஆய்வு மையம். அங்கே ஒரு புக்கு விற்கிறாங்க, மங்கள மருளும் மகாகாளி என்ற ஒரு கலைக்களஞ்சியம் புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அதை வாங்கி படித்தோம்னா இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அங்கே இருக்கிற ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், அவர் தான் போன வருஷம் நம்ம டெல்லியில் கட்டின புதிய நாடாளுமன்றத்தில் வைக்கிறதுக்கு ஒரு செங்கோல் கொடுத்தார். அந்த செங்கோலை தான் அந்த புதிய நாடாளுமன்றத்தில் வச்சுருக்காங்க. ஏன் புது நாடாளுமன்றத்தில் அதை வைக்கணும், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு போய் அதுக்கு என்ன ஒரு விசேஷங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். இந்த செங்கோலை தான் ராஜராஜ சோழன் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஆண்ட இந்த ராஜராஜ சோழனை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சூதனி அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறையை அவர் கையாண்டிருக்கார். அந்த வழிபாட்டு முறையில் செங்கோல் ஓச்சி ஆண்ட அந்த செங்கோல் தான் அப்படியே வழி வழியாக வந்து நம்ம திருவாடுதுறை ஆதீனத்துக்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு. இப்போ எங்கே இருக்குன்னா நம்ம இந்தியாவுடைய தலைநகரில் நிறுவப்பட்டிருக்கிற புதிய நாடாளுமன்றத்தில் வீற்றிருக்கிறது. அந்த நூல்லேருந்து எடுத்தது தான் இப்போ தாரா காளியை பற்றி இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். இதுக்குள்ளே நம்ம இன்னும் ஆழமாக போகலாம் அடுத்த வீடியோவிலிருந்து.
அந்த பிரபஞ்ச அன்னைக்கு அவளுடைய அன்புக்கு பாத்திரமா விளங்கின நம்ம சாவித்திரியினுடைய பேராமூரை சொல்லும் போது ரொம்ப பேரின்பம் பெற்றோம். நீங்க கடைசியா சொன்ன மாதிரி பிரபஞ்ச அன்னையினுடைய அன்புக்கு பாத்திரமா இல்லைன்னாலும் நம்ம சாவித்திரியுடைய அன்புக்கு ஒரு பாத்திரமா இருக்கிறதுக்கு நாங்கெல்லாம் ஏங்கிட்டு இருக்கிறோம். அவளுடைய அன்பை நாங்களும் பெற்று இந்த பேராமூர்ல நாங்களும் கலந்துக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை எங்களுக்குள்ளார வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, செங்கோல் பத்தி ஒரு விஷயத்த சொன்னீங்க, அது அடுத்த வாரம் பேசலாம்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர், அதாவது இந்த வில்லேஜ், ரொம்ப வில்லேஜ்ன்றதையும் தாண்டி சின்ன சின்ன குக்கிராமம் மாதிரிங்க சார், அங்கங்கே ஒரு பத்து வீடு இருக்குமே அந்த மாதிரி எல்லாம் ஆட்கள்லாம் கேட்குறாங்க ஃபோனில். அதாவது எதுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிறப்பு, நாங்கள் பிறந்து என்னத்தை சாதிச்சோம்? சில பேர் சொல்கிறாங்க வேலை கிடைக்கலன்னே எங்கள் காலம் போயிடுச்சு. சில பேர் சொல்கிறாங்க எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைன்ற கா போயிடுச்சு. சில பேர் சொல்றாங்க கல்யாணம் ஆகி இன்னும் எங்களுக்கு குழந்தை இல்லையேன்ற மாதிரி ஒரு காரணம் சொல்றாங்க. கடன் மெயினா அவங்களுக்கு இருக்கிற மெயின் பிரச்சனை இந்த பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை. அந்த கடனோட முடியாம பாத்தீங்கன்னா குடும்பத்துல இதனால் ஏற்படக்கூடிய குடும்ப சண்டைகள் ஒரு பக்கம், இதுல நோய்வாய்ப்படுறது ஒரு பக்கம், இதுல எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா இந்த பெண்களுடைய கோரிக்கை என்னன்னா, டெய்லி என்னுடைய கணவர் வந்து குடிச்சிட்டு குடிபோதையில நடக்கக்கூடிய அந்த கலவரங்கள், அந்த குழந்தைங்களுடைய பாதிப்பு, இப்படி மொத்தமா சேர்ந்து இருக்கிற ஒரு சில கிராமங்கள் எல்லாம் இந்த உலகம் ஃபுல்லா இந்த பிரச்சனைய போயிட்டு தான் சார் இருக்குது. இது இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு ஊர் ஊரா சுத்துறாங்க, எந்த கோவிலுக்கு போனா எங்க பிரச்சனை தீருமோ அப்படின்ற மாதிரி நொந்து நூலாகி அவங்க கேட்கிற விஷயம் சார் ஃபோன் கால்ல, எங்க பிரச்சனைக்கெல்லாம் சாமி ஒரு தீர்வு சொல்வாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் அவங்களுக்கு எப்படி போய் நீங்கள் தீர்வு சொல்ல போறீங்கன்னு தெரியல. ஆனால் இந்த வீடியோ மூலியமா அவங்களுக்கு ஏதாவது சில தீர்வுகள் கொடுத்தே ஆகணும் சார்.
தயவு செஞ்சு மனசு மட்டும் உடஞ்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் எப்படி ரொம்ப கடைசி இடத்துல இருந்து இப்படி கதறி நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறீங்களோ அப்படிப்பட்ட ஒரு காலத்தையும் நானும் கடந்திருக்கேன். உங்கள் முன்னாடி இப்போ பேசிகிட்டு இருக்கிற என்னை போன்ற பல பேருடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் கடந்து தான் இப்போது நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மனசு தளராமல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதில் ஒரு விஷயம் கவனிக்கணும், ஃபோன்லேயே தீர்வு கேட்டுடுறாங்க. அதுவும் பட்டன் ஃபோன் வேறு. ரொம்ப நேரம் பேச முடியல, அவங்க சொல்கிறதும் கேட்க மாட்டேங்குது. இது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சேன், ஒரு வாரம் ஆச்சு, ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வேறு நமக்கு சொல்கிறாங்க. ஐநூறுரூவா அனுப்பிச்சிட்டாங்க இல்லையா, இப்போ அவங்க பிரச்சனை தீரலைன்னு வேறு கேட்கும்போது அவங்களுடைய பிரச்சனையை ஐநூறுரூவாவில் தீர்க்கிற விஷயமும் இல்லை. சாவித்திரி அம்மா கோயிலுக்கு வந்து இருபது நாள் ஆயிடுச்சு, ஒன்றும் நடக்கலைன்ற மாதிரியும் ஃபோன் வருது. நம்ம ஒத்துக்கணும் இல்லை, எல்லா நம்ம உண்மையை தான் பேசிகிட்டு இருக்கோம். இதையும் சொல்கிறாங்க. ஒரு முறை வந்தால் சரியாயிடுமா, இப்படி ஒரு கேள்வி இருக்குது. சாவித்திரி சாமி ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா சாமி அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோம் சாமி. எங்கே? கன்னியாகுமரி, இந்த பக்கம் திண்டுக்கல், அந்த பக்கம் தருமபுரி, என்ன போனால் போனால் தூத்துக்குடி தாண்டிலாம் கொஞ்சம் ரொம்ப தூரம் தான். அதை உள்ளே இன்னும் குக்கிராமன்னும் போது அவங்களுக்கு இந்த மெயினில் பஸ் ஸ்டாண்ட் வந்து இல்லை ரயிலில் வந்து தனியாக வந்து சொல்லிவிட்டு எல்லோரும் கலந்து பேசி கும்பலாகி புறப்பட்டு வந்து ஒரு லீவு நாள் கிடச்சி பையன்கிட்ட சொல்லி வயசான காலத்தில் வந்து இங்கே பார்த்துட்டு திரும்புறதுங்கிறது கஷ்டங்கிற மாதிரிலாம் பல கேள்விகளோடு அவங்க ஃபோன் பண்ணுறப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நொந்து நூலாகின்னு கொஞ்சம் கேட்கும்போது வலிக்குது. இப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான ஃபோன், உலகத்தில் எவ்வளோ பிரச்சனைன்னு மொத்தமாக சொல்கிறோம், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இதில் நேரில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க விஷயத்தெல்லாம் மணிக்கணக்காக சொல்ல முயற்சி பண்ணும்போது இதை மணிக்கணக்காக உட்காந்து நம்மளும் கேட்க முடியாத கண்டிஷனில் இருக்கிறோம். ஏன்னா அடுத்தடுத்த ஃபோனு, நமக்கு பல வேலைகள், ஒன்று ஒன்றா கேட்டு நிதானித்து ஃபோன்லேயே சொல்கிறதுங்கிறது சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஆன்லைன்லேயே சொல்கிறோம், ஆன்லைன்லேயே கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் ஃபோன்லேயே தீர்வு சொல்ல முடியாத விஷயங்களாக இருக்குது. மொத்த பிரச்சனையுமே ஒரு பன்னெண்டு வகைக்குள்ளே தான் வருது. ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. அப்படியே சொல்கிறீங்க? சொல்கிறதோட இல்லாமல் அவங்க கண்ணு முன்னாடி கொஞ்ச நாள்லேயே அவங்க அதுலேருந்து வெளியே வந்து ஒரு ஆசுவாசமாக நம்ப முடியாத ஒரு அற்புத வாழ்வை அவங்க லைஃப்பில் பார்க்க வைக்கிறோம், அதை ப்ரூவ் பண்ணுறோம். இந்த ஒரு அற்புதம் இந்த யுகத்தில் இப்போ நடந்துட்டுருக்கு பெரும்பேற்கண்டியில். பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய சாவித்திரியிலிருந்து நம்முடைய தெய்வீக Annai கொடுத்துட்டு வர்ற அந்த உபதேசங்கள்லேருந்து பெரும்பேற்கண்டிகையில் நம்ம அஞ்சு தியான மையங்களில் நடந்துக்கிட்டு இருக்க என்ன அதிசயம் அது! இதுவரை நாம் கல்வியை கட்டாயமாக்கணும், கல்வியை கட்டாயமாக்கணும், எல்லோருக்கும் கல்வி வேண்டும் கோஷம் போட்டோமா? கல்வி கல்வினே பேசியிருந்தோம்ல. என்ன கொடுத்தது கல்வி? என்ன கொடுத்துருக்கு? இருந்த கஷ்டத்தை பெரிய கஷ்டமாக்கியிருக்கு. இவ்வளோதானே ஒரு சாதனை நடந்திருக்கு. என்ன அது? பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தொடங்கி வச்ச புரட்சிங்கிற ஒரு வார்த்தையாக சொல்ல முடியாது. இருபத்தி நாலாயிரம் வரிகள் கொண்ட சாவித்திரிங்கிற காப்பியம், இரவா காப்பியங்கிற அந்த மகா உன்னதமான அற்புத படைப்பு தான் இந்த மாபெரும் புரட்சி. கல்விங்கிறத தாண்டி இந்த மனிதர்களுக்கு ஞானம்தான் தேவைன்னு ஒரு புதிய யுக புரட்சி ஏற்படுத்தியிருக்கு. ஞானம்தான் தேவை. அந்த ஞானத்தை கொடுப்பது தான் பெரும்பேர்கண்டிகையில் உள்ள ஞான ஒளி திருக்கோயிலுடைய லட்சியமே. என்ன ஞானம்? ஒரு நாள் ஒரு அஞ்சு மணி நேரம் நேருக்கு நேராக உட்காருங்க, காஃபி டிஃபனோட சாப்பிட்டுண்டே பேசுவோம். சொல்லுங்க உங்கள் பிரச்சனையை, காரணம் சொல்கிறேன், ஏன் வந்ததுன்னு, எப்படி திக்கலாங்கிறதையும் வழி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, கேட்டுக்கோங்க. முடிஞ்சால் அப்போவே மாற ஆரம்பிங்க. வீட்டுக்கு போயும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. ஒரு வாரம் பத்து நாள் பாஞ்சு நாளில் கொஞ்சம் ஈஸியாகிடும். பல வருஷங்கள் நீங்கள் சுமந்த கஷ்டத்தை பத்து நாளில் பாஞ்சு நாளில் இருபது நாளில் அப்படியே வெளியே வருவீங்களே. ஒரு தூரமாக வெளிச்சம் தெரியுமே, ஒரு வாரம் பத்து நாளில் அந்த வெளிச்சத்துக்கிட்ட போயிடுவீங்களே. அப்புறம் அந்த வெளிச்சத்துக்குள்ளேயே நீங்கள் உட்காந்துருப்பீங்களே. இதை விட என்ன வேணும்? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இருக்க தீர்வு, வாங்க கண்டிக்கன்னு சவால் விட்டு கூட்டுன்னு இருக்கேனே, என்ன தைரியத்தில்? சாவித்திரி ஞானம் நம்ம எல்லோருக்கும் கிடைத்து விடுமானால் எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குன்னு உறுதியாக நாம் சொல்லிட்டு இருக்கோமே. நொந்து நூலாயிட்டோமேங்கிறது உண்மை. ஒட்டுமொத்த உலகத்திலையும் இது கூக்குரலா அப்படியா எல்லாம் கண்ணீர் மல்க உயிரை மட்டும் வச்சுட்டு இருக்காங்களே, அவங்களுடைய கேள்வி தான் அது நீங்கள் கேட்டது. ஒரே ஒரு நாள் வந்து பாருங்களேன், ஜனவரி இருபத்தாறு என்றும் இளமையாக இருக்க.
மக்களுடைய இந்த கூக்குரலுக்கு ஜனவரி இருபத்தி ஆறு வர சொல்லி அவங்களுடைய கவலைக்கு ஒரு தீர்வு இருக்குன்னு உத்தரவாதத்தோடு சொல்லிட்டீங்க. கண்டிப்பா இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சரியாகணும்னா ஜனவரி இருபத்தி ஆறு கண்டிப்பா நம்ம சாவித்திரியுடைய ஞானவழி திருக்கோவில்ல வந்து கலந்துக்கோங்க. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு அந்த ஒரு இடம்தான். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒருத்தர் மேலே மட்டும் அன்னைக்கு ஒரு ரொம்ப கருணை. ஆசிரமத்தில் மட்டும் இல்லை, ஆஃபீஸ்லேயோ இல்லை நம்ம வீட்லேயோ ஒரு ஃபேக்ட்ரிலேயோ அந்த மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் யார் மேலே கருணையாக இருந்தால் அங்கே இருக்கிறவங்க சுற்றி எல்லாம் ஏதாவது பேசுவாங்க, என்ன என்ன என்னன்னு கொஞ்சம் பேசுவாங்க. இது வழக்கமான விஷயந்தான். இந்த தகவல் Annai ரொம்ப கருணையாக இருந்தார்ல, அவருக்கும் எட்டுச்சு. இதை போய் மதர்ட்டே சொன்னார். நம்ம ப்ளே கிரவுண்டில் அந்த ப்ரேயர் அண்ட் மெடிடேஷன் முடியுதில்ல, அப்போவே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுறேன்னு சொல்லிட்டேன். இந்த சம்பவம்லாம் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி, சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், ஆசிரமத்து மேலெல்லாம் அப்போல்லாம் காழ்ப்புணர்ச்சியோட நிறைய அசுர சக்திகள்லாம் ஒரு எதிர்ப்பை காட்டின காலகட்டம். மதர் சொல்கிறாங்க, அந்த விளையாட்டு மைதானத்தில் எல்லாரும் கூடியிருக்கும்போது பல நாட்கள் ஆசிரமத்தில் சில அசம்பாவிதங்கள் நடக்கும். வெளியிலேருந்து தாக்குதல்கள், சில அசுரர்கள் ஏவி விடும்போது நான் ஆழ்ந்த தியானத்துக்குள்ளே போவேன் அப்படின்னா சப்டல் வேர்ல்டுங்கிற ஒரு சூட்சம லோகத்துக்குள்ளே நான் போவேன் அப்படின்னு Annai சொல்கிறாங்க. அங்கேயும் என்னை எதிர்த்து சண்டை போடுறாங்க. இங்கே ஆசிரமத்தில் மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியில் சூட்சம லோகத்துலேயும் என்னை எதிர்த்து சண்டை போடுற அந்த அசுர சக்திகளை நான் பார்க்குறேன், அவங்களோட சண்டை போடுறேன். அப்போது இப்போது நான் ரொம்ப கருணை காட்டுறேன், ரொம்ப கருணை அதிகமாக காட்டுறேன், அன்னைக்கு அவர் மேலே ரொம்ப அன்பு ஜாஸ்தின்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்கல்ல, அவர் தான் என் பக்கத்திலேயே இருந்தார். சூட்சமலோகத்திலும் என் அருகாமையில் இருந்த அந்த குழந்தை மீது நான் பாண்டிச்சேரியில் இங்கே உங்கள் முன்னால் அவர் மீது கொஞ்சம் கூடுதலாக அன்பு காட்டுவதில் என்ன தவறு என்று அந்த குழந்தைகளிடம் கேட்கும் பொழுது இப்போ என் கண்ணில் தண்ணி வருது. Annai கருணை கொண்டு பார்க்கும் பொழுது அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறதா? எங்கோ ஒரு சூட்சம உலகத்தில் உடனிருந்த அந்த குழந்தையின் மீது காட்டும் அன்பு ஒரு கூடுதல் கருணைக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கானும் போது இன்னும் எவ்வளவு காலத்துக்கு தான் நம்ம அன்னையை படிச்சுட்டே இருக்க போறோம்? இன்னும் எவ்வளவு காலத்துக்கு? இதுக்கு மேலேயுமா அன்னையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை விட இன்னும் எவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்க போறோம் புரியல. எவ்வளவு படித்தாலும் அன்னையை படிக்க முடியாது. ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒரு முடிவு எடுக்கணும். Annai தருகிற, Annai விரும்புகிற, Annai எதிர்பார்க்கிற, அவர் கொட்டி கொடுக்க அந்த வாழ்க்கையை நாம் வாழுகிற காலத்துக்குள் வாழ்ந்து பார்த்தோம் போதும். எவ்வளவுதான் கேட்கறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயாவது கேட்கறதோடவே நம்ம காலம் ஓடிடாம சீக்கிரம் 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 அந்த தெய்வத்தோட அமிர்தத்தை வாழ்ந்தே பார்த்துடணும்.
எத்தனை நாளைக்கு தான் நாம் Annai சொன்னதை படிச்சு படிச்சே பார்க்கறது, வாழ்ந்து தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு ஆறுதல் எங்களுக்கு கொடுத்தீங்க, தன்னம்பிக்கையும் சேர்த்தி கொடுத்துனுக்குறீங்க. கண்டிப்பா இந்த ஆசிரம தகவல் எங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு ஆசிரம தகவல். இதுக்கு மேலேயாவது நம்ம அன்னையோட சேர்ந்து வாழ கத்துக்கணும் அப்படின்றதையோட நன்றி கூறி விடைபெறுகிறேன் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.